நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதல் தொடர்பில் ஆராய நியமிக்கப்பட்ட விசேட தெரிவுக்குழுவின் விசாரணைகள் நிறைவு. வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். கள்ளக்குறிச்சியை புதிய மாவட்டமாக தமிழக முதல்வர் அறிவிப்பு. ஐக்கிய அமெரிக்காவுக்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை மீண்டும் அங்கத்துவத்தை வழங்கியுள்ளது. வடமாகாண புதிய ஆளுநர் சுரேன் ராகவன் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இந்த நிகழ்வு வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது.
இதனைத் தொடர்ந்து வடமாகாண ஆளுநரை வரவேற்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
நாளாக எமக்கு அளித்த இறைவனுக்கு நன்றி கூறி.
இந்த நிகழ்வில் வடமாகாண முன்னாள் அவைத்தலைவர் CVK Sivagnanam, முன்னாள் வடமாகாண எதிர்க்கட்சித் தலைவர் தவராசா, யாழ் மாநகர சபை முதல்வர் ஆனூல், இந்திய துணை தூதுவர் சங்கர் பாலச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் நேற்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தனை சந்தித்து கலந்துரையாடினார்.
கொழும்பில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. வடமாகாண ஆளுநராக நியமனம் பெற்ற கலாநிதி சுரேன் ராகவனின் முதலாவது உத்தியோகபூர்வ சந்திப்பு இதுவாகும். இந்த சந்திப்பின் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான MA சுமந்திரனும் பங்கேற்றிருந்தார்.
பாராளுமன்ற சபையில் கடந்த வருடம் நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட மோதல் நிலை தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட விசேட நடவடிக்கை குழுவின் விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. நடவடிக்கை குழுவின் இடைக்கால அறிக்கை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் ஆனந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். சட்டம் அதிபரின் ஆலோசனையை பெற்று சபாநாயகரினால் குழுவின் அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். இன்று காலை 9:30 மணியளவில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இந்த குழு கூட உள்ளதாக இந்த பாராளுமன்ற செய்தியாளர் தெரிவித்தார். நோர்வே நாட்டின் ஒஸ்லோ மாநகர பிரதி மேயர் குணரத்னம் அம்சாயினி இன்று மட்டக்களப்பு மாநகர சபை மேயரை சந்தித்துள்ளார்.
நோர்வே நாட்டின் ஒஸ்லோ மாநகர பிரதி மேயர் குணரட்னம் ஹம்சாயினி மற்றும் மட்டக்களப்பு மாநகர சபை மேயர் தி சரவணபவனுக்கு இடையிலான சந்திப்பு இன்று காலை இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாநகர சபை மேயரின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஒஸ்லோ மாநகர பிரதி மேயர் குணரட்னம் ஹம்சாயினி இதன்போது மாநகர சபை உறுப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார்.
இதன் பின்னர் மாநகர சபை வளாகத்தில் மரநடுகை நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
நீங்க நினைக்கிற விதங்கள் ஒரு வருங்காலத்துக்கு பார்க்க போற ஒரு சிட்டி என்றால், நான் வந்தது காரணம் வந்து பெண்களை என்ன முன்னுக்கு வைக்கிற என்ற கேள்விக்கு ஒர்க் ஷாப் செய்யறதுக்கு, இங்கே இருக்கிற பெண்களோட கதைக்கிறதுக்கு, யூத்தோட கதைக்கிறதுக்கு, அதுவும் இளம் பெண்களோட கதைக்கிறதுக்கு. எனக்கு தெரியும் இங்கே இருக்கிற மேயருக்கும் ஒரு வெரி சரியான ப்ரொக்ரெசிவான தாட்ஸ் இருக்குதுண்டு. நீங்கள் கூட கேட்டிருக்கீங்க யூத் அப்புறம் பிள்ளைகளுக்கு என்னென்று ஒரு சிட்டி அமைக்கலாமண்டு. ஒஸ்லோவில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இங்கேயும் நல்ல ப்ரொக்ரெசிவான தாட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் சேர்ந்து கழிச்சு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்காக இங்கே வந்தது மிக்க மகிழ்ச்சி.
வாகனங்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள கார்பன் வரியை செலுத்தும் போது இந்த வருடத்தில் நிவாரண நடைமுறை ஒன்றை பின்பற்ற மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதற்கிணங்க குறித்த கார்பன் வரி கட்டணத்தை இந்த வருடத்தில் எந்த ஒரு நாளிலும் செலுத்தும் வகையில் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ஜகத் சந்திரசிறி தெரிவித்துள்ளார். அடுத்த வருடத்தில் கார்பன் வரியை ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்தில் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதுளையில் இடம்பெற்ற கட்சிக் கூட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஊவா மாகாண சபை உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
දැන් අපේ ඉරුම්
எமது பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால், மொனராகலை பகுதியை எடுத்துக்கொண்டால் இந்த காலப்பகுதியில் சோழ செய்கையை மேற்கொள்கின்றனர்.
ගොවියෝ තමයි අපේ පළාතේ දැන් අපේ ගත්තොත් මොනරාගල පැත්ත ගත්තොත්, මහියංගනේ පැත්ත ගත්තොත්, උවදුව වගේ පැත්ත ගත්තොත් බඩ ඉරු වගාව මේ දවස්වල කරා.
இறைச்சி சாப்பிடுவதில்லை தானே, சோழ செய்கையைத்தான் மேற்கொள்கின்றனர்.
මාස් කන්නේනේ. සෑහෙන බඩ ඉරු වගාවක් කරනවා.
அதன் மூலம் தான் அவர்கள் வாழ்வினை முன்னெடுக்கின்றனர்.
ඒකෙන් තමයි අවුරුද්ද ගැට ගහගන්නේ.
அதே போன்று பொலனறுவை அனுராதபுரத்திலும் சோழ செய்கையை மேற்கொள்கின்றனர்.
ඒ වගේම පොළොන්නරුව අනුරාධපුර වියලි කලාපේ මේ බඩ ඉරු වගාව කරනවා. දැන් මොකද වෙලා තියෙන්නේ?
இப்போது என்ன இடம்பெறுகின்றது? 100 கிலோமீட்டர் தாண்டி பறக்கக்கூடிய பட்டை புழு உருவாகியுள்ளது.
කිලෝමීටර් 100.5 පියාඹන්න පුළුවන් දලබුව ආවා. ආවා නෙවෙයි ගෙනාවා.
வரவில்லை, கொண்டு வரப்பட்டுள்ளது.
ඒකට ආණ්ඩුවට වැඩ පිළිවෙලක් තියෙනවා හොයන්න ඕනි.
அரசாங்கம் இது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
විපාකාතේ රටේ නීතියක් රීතියක් නැති වෙනකොට මේ විදිහට බහුජාතික කම්පැනිකාරයෝ අපේ රටට හානි කරනවා.
நாட்டில் நீதி இல்லாவிடின் இவ்வாறான தனியார் நிறுவனத்தார் நாட்டை இக்கட்டான நிலைக்கு கொண்டு செல்வர்.
දැන් ආවා මොකಾದ සේනා නැමැති දලබුව ආවා.
இந்த பட்டை புழு பைகளை உட்கொண்டு உட்கொண்டு செல்கின்றது.
දැන් කාගෙන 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 යනවා මේ සමනලිය.
இதற்கு ஜனாதிபதி மற்றும் வண்ணத்து பூச்சி என அழைக்கப்படுபவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளார்கள்?
එතකොට ජනාධිපති සහ ඔය කියන සමනලිය මොකද කරන්නේ?
எதுவும் செய்யவில்லை.
මොකුත් කරන්නේ නැහැ. ඔන්න අපේ රටේ ගොවියා හාමතට වැටිලා.
எமது நாட்டில் விவசாயிகள் இன்று பட்டினியில் தவிக்கின்றனர். இந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன்.
දැන් අපි රටේ පාලකයන්ට කියනවා මේ ගොවියට සාධාරණයක් ඉෂ්ට
වෙන්න ඕනි.
காரைதீவு பிரதேச சபையின் சுயேட்சை குழு உறுப்பினர் ஆறுமுகம் பூபாலரட்னம் நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
எங்களுடைய பிரதேச தவிசாளர் அவர்கள் சபை என்றால் இன்னும் ஒன்றும் புரியாமல் இருக்கிறது. எங்களுடைய சமகால அரசியலில் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்கள் தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடுகின்றோம், அவர்களுக்காக நாங்கள் எங்களுடைய சகல சம்பத்துகளையும் செலவழிக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை வரவேற்கத்தக்கது. ஆனால் அவர்களால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய ஒரு முன்னுக்கு வரக்கூடிய மாதிரியான தொழில் வாய்ப்பு அரசியலில் அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, அதாவது அபிவிருத்தி வேலைகளை செய்யாமல் எங்களை தமிழ் மக்களை இன்னும் பழைய காலத்து நிலையிலே வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் ஏதுவாக இருக்கிறார்கள்.
தலைமைத்துவம் மற்றும் ஊடக அறிவை மேம்படுத்தும் வகையில் மக்கள் சக்தி சவிய திட்டத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள Newsfirst வகுப்பறை செயற்றிட்டம் இன்று காலி அலுத்கம மகா வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டது. 264வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வகுப்பறை செயற்றிட்டம் காலி அலுத்கம வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாணவர்களுக்கு தலைமைத்துவம் மற்றும் ஊடகம் தொடர்பிலான தெளிவூட்டலும் வழங்கப்பட்டது. 265வது Newsfirst வகுப்பறை செயற்றிட்டம் அத்கந்துர சீவலி மகா வித்தியாலயத்தில் நாளை இடம்பெறவுள்ளது. மேல் மாகாணத்தில் உள்ள அனைத்து கிராமிய வைத்தியசாலைகளிலும் இந்த வருடத்தில் ஆய்வுக்கூட வசதிகளை ஏற்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக மேல் மாகாண சுகாதார திணைக்களம் தெரிவிக்கின்றது. இரத்த பரிசோதனை மற்றும் ரசாயன பரிசோதனைகளை நோயாளர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
மேல்மாகாணத்தில் உள்ள அனைத்து ஆரம்ப வைத்தியசாலைகளும் சிறிய மற்றும் கிராமிய வைத்தியசாலைகளில் இந்த வருடம் முதல் ஆய்வுக்கூட வசதிகளை ஏற்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். இப்போது பரிசோதனைகளை மேற்கொள்வதாயின் ஆதார வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டிய நிலையே நோயாளர்களுக்கு காணப்படுகின்றது. எனவே இந்த நிலைக்கு முகம் கொடுக்காமல் கிராமிய வைத்தியசாலைகளிலேயே அனைத்து இரசாயன ஆய்வுகளையும் மேற்கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரத்த பரிசோதனை மேற்கொண்டு ஒரு நாளுக்குள் அறிக்கையை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
மக்களின் அடிப்படை வாழ்வாதார தேவையான குடிநீரை பெற்றுக் கொள்வதில் பனாவ தோட்ட மக்கள் பெரும் இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்டை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பனாவத தோட்டத்தில் இலக்கம் 1 பிரிவில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். அன்றாட குடிநீர் தேவையை நிறைவேற்றுவதற்காக இந்த மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். அன்றாட நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த மக்கள் சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் பயணித்து நீரை பெற்றுக்கொள்ள வேண்டிய இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
தண்ணி எங்கேயுமே இல்லை. நாங்கள் இந்த ஆற்றுல தான் கொண்டு வந்து எல்லாம் தண்ணிலாம் குடிக்கிறோம்.
இங்கேருந்து தண்ணியெல்லாம் தூக்கி தூக்கிட்டு போயிட்டு எனக்கு அன்சபா நோய் வந்துச்சு. அந்த உதவி கூட தண்ணி உதவி கூட யாருமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னத்தான் செய்ய, நாங்களும் இந்த தண்ணியை தான் தூக்கிட்டு போயிட்டு நாங்களும் குடிக்கிறோம். எங்களுக்கு நோய் நொடி அடிக்கடி தான் வருது.
கழனி ஆற்றிலிருந்து பெற்றுக்கொள்ளும் நீரையே தமது அத்தியாவசிய தேவைகளுக்கும் இந்த மக்கள் பயன்படுத்துகின்றனர்.
பாருங்க, இந்த குளிக்கிற தண்ணியை தான் இந்த ஆற்றுலேருந்து நாங்கள் எடுத்து குடிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுக்கும் மேலே எல்லாம் அரிப்பு உண்டாகுது. அரிப்பு உண்டாகுனாலும் அதுக்கு மருந்து எடுத்தாலும் போய் கேட்குறாங்க, கிழனி கங்கையிலையா குடிக்கிறீங்க குளிக்கிறீங்கன்னெலாம்.
கழிவுகளுடன் கலக்கும் நீரை தாமும் தமது பிள்ளைகளும் குடிநீராக உபயோகிப்பதாகவும் வாக்கு கேட்டு வரும் அரசியல்வாதிகளும் இது தொடர்பில் அவதானம் செலுத்துவதில்லை எனவும் பிரதேசவாசிகள் கவலை வெளியிடுகின்றனர்.
எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் செஞ்சு கொடுக்குறேன் மந்திரிமாரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த தண்ணி வசதி ஒன்றுமே செஞ்சு கொடுத்ததில்லை. அதை குடிச்சிட்டு அதையே குளிக்கிறோம், அதையே குடிக்கிறோம். மேலுக்காலெல்லாம்.
கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்டை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பனாவத தோட்டத்தில் சர்வதேச செய்திகள் சிலவற்றின் தொகுப்பு அடுத்து. அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.